டேஸ்டியான சுண்டல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசையோடையும் சப்பாத்தியோடையும் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். ஊற வச்சிருக்கிற சுண்டலை குக்கரில் சேர்த்து சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து 3லேருந்து 4 விசில் விட்டு இறக்கிக்கலாம். பேனில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் குருமிளகு சேர்த்து ஒரு கையளவு சின்ன வெங்காயம், 7-8 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, 5-6 வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 1/4 கப் தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா கலந்து தேங்காய் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வறுத்து வச்சிருக்கிற பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிட்டு 2 தக்காளி பழத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மசாலா பேஸ்ட் ரெடி. அதே பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கட் பண்ண வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்து வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற 3 கத்திரிக்காய் 3 உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியையும் சேர்த்து 2 செகண்ட் காயை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்டையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டு மிக்சி ஜார் அலசி அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சிருக்கிற சுண்டலையும் தண்ணியோடவே ஆட் பண்ணி 1 டீஸ்பூன் கல்லுப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே 10ல இருந்து 15 நிமிஷம் குழம்பு அப்படியே விட்டுருங்க. இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலையை சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியான சுண்டல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்து